அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு, பயிற்சி 1-5, ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். பகா காரணிப்படுத்துதல் மூலம் கனமூலத்தை காண்க. கொடுக்கப்பட்ட நம்பரு 6859. அதனுடைய கனமூலம் வந்து நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 6859னுடைய கனமூலத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது என்ன முறையில் கண்டுபிடிக்க போகிறோம்? பகா காரணிப்படுத்துதல் முறையில் தான் கனமூலம் கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்க, 6859. இப்போ பார்த்தீங்கன்னா இது 19ஆம் வாய்ப்பாடில் வகுப்படுது. அப்போ 19ஆம் வாய்ப்பாடு தெரிஞ்சிருந்தா இது ஈஸியாக போட்டுடலாம். 68 இருக்குது. 68இல் 3 19 57. அப்போ 68இல் 57ஐ கழிச்சிடுறோம். 8இல் 7 போனால் 1, 6இல் 5 போனால் 1. அடுத்து இங்கே என்ன இருக்குது? 5 இருக்குது. 5இல் 115ங்கிற நம்பரை பார்த்தீங்கன்னா அடுத்து எத்தனை இருக்குது? 6 19 114. மீதி 1 வந்துடுது. அப்போ இந்த 1 இந்த 19 போட்டோம்னா ஓர் 19 19. அப்போ ஓர் 19 19 அப்படின்னு வந்துடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் 19ஆம் வாய்ப்பாலே வகுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை வந்துடும்? 19 361 19 வகுத்தா 19 19 361. திரும்பவும் 19ஆம் வாய்ப்பாடில் வகுக்கிறேன். ஓர் 19 19. இப்போ தேர்ஃபோர் கனமூலம் கண்டுபிடிச்சி எழுத போகிறோம். என்ன கொடுத்துருக்கோம், கண்டுபிடிச்சிருக்கோம்? 19 இன்ட்டு 19 இன்ட்டு 19. கனமூலம் என்பது என்ன? 3க்கு ஒரு நம்பரை வெளியில் எடுக்கிறோம். எடுத்தோம்னா வரக்கூடிய விடை 19. அப்போ தேர்ஃபோர் 6859இன் கனமூலம் is equal to 19. இதுதான் வந்து இந்த கணக்குக்குரிய விடையாகும். புரிஞ்சுங்களா?